அண்ணாமலை ஐயா வந்து முதல் குற்றவாளியாக சிஎம் இருக்கலாம் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார்.
சொல்லியிருக்காங்க.
எப்படி கெஜ்ரிவால் ஐயா வந்து டெல்லியில் அரெஸ்ட் ஆனாரோ, எப்படி இங்கே சில மாற்றங்கள் நடந்ததோ, அந்த மாதிரி ஒருவேளை நம்ம சிஎம் அரெஸ்ட் ஆகப்படலாமா? திமுகவில் முதல் தலைமுறை தலைவர்கள் இருந்தாங்கல்ல, அவங்களுக்காக உயிரை கொடுக்கக்கூடிய முதல் தலைமுறை தொண்டர்கள் இருந்தாங்க சார். அடுத்த தலைமுறை தான் இன்னைக்கு இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் ரெண்டு சேனலுக்கு அப்புறம் அரசு ஊழியர்களுக்கு காசு கொடுக்க காசு இல்லைன்னு சொல்கிறாரு, அப்போல்லாம் நம்ம தானே கிறுக்கனா அப்படின்னு எல்லாரும் யோசிப்பானா இல்லைங்களா? ஒரு விஷயத்தை செய்கிறாங்க BJPன்னா அவங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ப்ரிப்பரேஷன் பண்ணுறாங்க. அவங்க அதுக்கு தகுந்தாப்புல வேண்டிய ஆதாரங்களை எல்லாம் திரட்டி ஒழுங்காக எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு வர்றாங்க. ஏண்டா நீ சம்பாரிச்ச, நீ உன் பிள்ளைக்கு சொத்து சேர்த்த, உன் குழந்தை குட்டியை வளர்த்துக்கிட்ட, நீ நல்லா இருக்க, நான் ரோட்டில் நிற்கிறேன், நான் கஷ்டப்படுறேன். இன்னைக்கு உன்னையும் அரெஸ்ட் பண்ணி கொண்டு போகிறான் ஒருத்தன்னா நான் உனக்கா ஏன்டா வரணும்னு அவன் நினைப்பானா இல்லையா? ஒரு பாயிண்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும் என்னன்னா, டிஎம்கே வந்து அதோடைய நெரேட்டிவ் செட்டிங்கில் வந்து ரொம்ப பெரிய ராஜாக்கள். ஒரு விஷயத்தை மக்கள்கிட்ட ஒரு மார்க்கெட்டிங் பண்ணி அவங்க மூளைக்குள்ளே கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஒரு பிரமாதமான வேலை செஞ்சுருப்பாங்க. அங்கே சினிமா பணம் அங்கேருந்து எடுத்துக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இங்கே இருக்கிறவனுக்கெல்லாம் ஊற்றி கொடுத்துக்கிட்டு இவங்க டாஸ்மார்க்கில் வழியில் போய் நிற்க, அந்த டாஸ்மார்க்லையும் கொள்ளையடிக்க, அதுலேயும் ஒரு கள்ளத்தனத்தை இது பண்ணி அதுலேயும் பாதி பேர் குடிச்சிட்டு சாக.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஆர்கிடெக்ட் திரு ரமேஷ் சேதுராமன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்
தமிழகத்தில் வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு டாஸ்மார்க் நிறுவனத்தில் ரைடு போயிருந்தாங்க அமலாக்கத்துறை. சுமார் 1000 கோடி ரூபாய் அளவுக்கு அதில் ஸ்கேம் நடந்திருக்குன்றதை உறுதிப்படுத்தியிருக்காங்க. விசாரணை விரைவில் தொடங்கியிருக்காங்க. இந்த ஊழல் 2026 தேர்தல் மாற்றம் வரும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
சார். இப்போ இந்த பர்டிகுலர் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் 2-3 பெரிய சம்பவங்கள் நிகழ்ந்திருக்கு.
இல்லை, அதுக்கு முன்னாடி இந்த சம்பவத்தை திமுக எப்படி எடுத்துகிட்டு போவாங்க, பாஜக இதை எப்படி அரசியல் பண்ணுவாங்கன்றதை நம்ம பேசலாம்.
ஏற்கனவே இந்த பர்டிகுலர் விஷயத்தில் அண்ணாமலை ஐயா வந்து முதல் குற்றவாளியாக சிஎம் இருக்கலாம் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார்.
சொல்லியிருக்கார்.
ஸோ அந்த பர்டிகுலர் விஷயம் என்ன ஆகுதுன்னா, அப்போ வந்து எப்படி கெஜ்ரிவால் ஐயா வந்து டெல்லியில் அரெஸ்ட் ஆனாரோ, எப்படி இங்கே சில மாற்றங்கள் நடந்ததோ அந்த மாதிரி ஒருவேளை நம்ம சிஎம் அரெஸ்ட் ஆகப்படலாமா அப்படின்ற ஒரு கேள்வி எழ ஆரம்பிக்குது.
டெல்லியில் கெஜ்ரிவாலுக்கு முன்னாடி மணிஷ் சிசோடியா இன்னொரு எம்எல்ஏ கூட கைது செய்யப்பட்டாங்க. அவங்க கிட்ட விசாரணையின் அடிப்படையில் தான் கெஜ்ரிவாலும் கைது செய்யப்பட்டார். இங்கே செந்தில் பாலாஜி அரெஸ்ட், உதயநிதி, அதுக்கப்புறம் சிஎம் மேலே வாய்ப்பு இருக்கா?
நம்மளுக்கு என்ன நடக்க போகுதுன்னு நம்மளுக்கு தெரியல. ஆனால் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நம்ம மாதிரி தமிழ்நாட்டின் ஒரு சாதாரண பொதுமக்கள் கேட்க வேண்டிய ஒரு கேள்வி ஒன்று இருக்குது. அந்த கேள்வி என்னென்னா, ஒருவேளை முதல்வர் ஸ்டாலின் ஐயா அரெஸ்ட் ஆனாருன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ்நாட்டில் நீங்களும் நானும் நம்மளை மாதிரி உள்ள சர்வசாதாரணமான மனிதர்களும் என்ன செய்வோம்?
முதல்வர் ஊழல் செஞ்சிருந்தால் அதை அரெஸ்ட்டை வரவேற்க தான் செய்யணும்.
வரவேற்போம்னு நினைக்கிறீங்க. சரி, நான் ரொம்ப சிம்பிளாக கேட்குறேன். திமுகவில் எத்தனையோ கோடி தொண்டர் இருக்காங்கன்றாங்கல்ல, அந்த தொண்டர்லாம் என்ன செய்வாங்க?
இருக்கு. ஆர்ப்பாட்டம், போராட்டம், ஒரு கலவரம் ஏற்படக்கூடிய சூழல் உருவாகும்.
என்ன யார் மேலே கலவரம் பண்ணுவாங்க? அவங்கள மேலேயே அவங்க பண்ணிக்குவாங்களா?
பாஜகவை மையப்படுத்தி அந்த தமிழகத்தில்
இங்கே டெல்லியில் போய் கலவரம் பண்ணுவாங்களா? தமிழகத்தில் என்ன, தமிழ்நாட்டுக்குள்ளே தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட கலவரம் பண்ணுவாங்களா? யார்கிட்ட பண்ணுவாங்க? இல்லை, எனக்கு தெரியாதனால கேட்குறேன். நீங்கள் ஏன்னா நாம் ஒரு விஷயம்,
அப்போ அடிப்படை புரிதல் இல்லாமே தான் இங்கே அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
நம்ம சில கேள்விகள் கேட்க வேண்டியது இருக்குல்ல.
ஓகே,
நம்ம வந்து அரெஸ்ட் ஆவாரா இல்லையான்னு நம்ம அந்தக்குள்ளே போக வேணாம்.
சப்ஜெக்டில் இப்போ ஓகே
அது கோர்ட்டோடைய முடிவு, நம்மளுடைய முடிவு இல்லை. பட் ஆனால் ஒருவேளை அரெஸ்ட் ஆனால் அதுக்கு பின்னாடி எத்தனை மக்கள் அவருக்கு சப்போர்ட் பண்ணி நிற்பாங்கன்ற கேள்விக்கு வருவோமே.
ஓகே,
இப்போ சாதாரணமாக பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் ஒரு வாக்கியம் இருக்குது, lot of people do a lot of things for money, more for a leader, most for a belief அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது நிறையா மனிதர்கள் நிறையா விஷயத்தை பணத்திற்காக செய்வார்கள். சில மனிதர்கள் மேலும் நிறையா விஷயத்தை ஒரு தலைவனுக்காக செய்வாங்க. மிக குறைந்த மனிதர்கள் தன் உயிரை கூட ஒரு நம்பிக்கைக்காக கொடுப்பார்கள் அப்படின்றது அந்த வாக்கியம். இப்போ எத்தனை பேர் ஸ்டாலின் ஐயாவுக்காக நிற்பாங்க, எத்தனை பேர் ஸ்டாலின் ஐயாவுக்காக உயிரை கொடுப்பாங்க? இந்த கேள்வியை நம்ம கேட்கணும். இதை நான் கேட்டேன் நிறையா திமுக காரங்கக்கிட்டே, எனக்கு நண்பர்கள் இருக்காங்க.
என்ன பதில் கிடைச்சது?
அவங்க என்ன சொன்னாங்கன்னா, திமுகவில் முதல் தலைமுறை தலைவர்கள் இருந்தாங்கல்ல, அவங்களுக்காக உயிரை கொடுக்கக்கூடிய முதல் தலைமுறை தொண்டர்கள் இருந்தாங்க சார். அடுத்த தலைமுறை தான் இன்னைக்கு இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் அவங்கவுங்க லாபத்துக்காக கட்சியில் இருக்காங்க. அவங்க யாரும் எதையும் ஸ்டாலின் ஐயாவுக்காகலாம் கொடுக்க மாட்டாங்க. இன்னைக்கு பதவி இருக்குன்றதுக்காக கட்சிக்கு வர்றாங்க, காசு சம்பாதிக்கலான்னு தான் இந்த பதவிக்கு வர்றாங்க. அவங்க எந்த கொள்கையும் முத மாதிரிலாம் அவங்களுக்கு இல்லை. பழைய, அதாவது அண்ணாதுரை காலத்தில் இருந்தாங்க இல்லையா, அவங்கெல்லாம் இறந்து போயிட்டாங்க.
ஓகே,
கலைஞர் ஐயா கால தலைவர்கள்லாம் இப்போ ரொம்ப முதுமையில் இருக்கிறாங்க. இப்போ இருக்கிறவங்கெல்லாம் காசு பணம் துட்டு மணி மணின்னு ஏதோ சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கு மாத்திரம்தான் இருக்கிறாங்க. இவங்க யாருமே யாருக்காகவும் போய் நிற்க மாட்டாங்க. பதவி இருக்குதுன்னா இருப்பாங்க. இப்போ முதல்வர் ஐயா அரெஸ்ட் ஆனாருன்னா இவங்க கட்சியில் இருக்கிறனால ஒரு 2-3 ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அவங்கவுங்க அவங்கவுங்க பொழப்பை பார்த்துட்டு அவங்கவுங்க இதை பார்த்துட்டு போயிடுவாங்க. ஏன்னா இவங்களுக்கு கொள்கைன்றது பெருசாக முத மாதிரி இல்லை. ஸோ இப்போ திமுக வேற வழி இல்லாமல் என்ன பண்ணுது, ஆஹா நம்மளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா கடைசி ஒரு பைய கூட சீண்ட மாட்டான் போல, ஏன்னா நம்ம பிள்ளைக்கு அடுத்த பதவியை கொடுக்குறோம், அப்புறம் பேரம்பேத்திக்கு கொடுக்குறோம், நம்ம பல்லாயிரம் கோடி ரூபா சொத்து சேர்த்து நம்ம குடும்பங்களை மாத்திரமே நல்லா வச்சுக்கிறோம். நம்மளே வெளிப்படையாக சொல்கிறோம் 500 கோடி ரூபாய்க்கு கமலஹாசனை வச்சு சினிமா படம் எடுக்கிறோம், அதை எல்லாரும் பார்த்து விசிலடிச்சு சிரிக்கிறான்னு. அப்போ நம்ம சினிமா படம் எடுக்கிறதுக்கு 500 கோடி 1000 கோடி 2000 கோடி நம்மக்கிட்ட இருக்குன்னு நம்ம சொல்லிக்குவோம்.
அது எப்படி வந்துச்சுன்றத ஒரு கேள்வி.
அதை யாருக்கிட்டையும் கேட்க மாட்டோம். ஆனால் அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு சம்பளம் இல்லைன்னு சொல்லுவோம், கொடுக்கலன்னு சொல்லுவோம்.
மத்திய அரசு பணம் கொடுக்கல.
அப்போ கேட்குறவனுக்கு ரெண்டு காதுக்கு நடுவில் வெறும் களிமண்ணு தான் இருக்குதா? கடவுள் அவனுக்கும் கொஞ்சோண்டு மூளையை வச்சிருப்பார்ல, அவனும் கொஞ்சம் மறந்து போயாத சிந்திப்பான்ல. அப்போ என்னடாவது, இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி டிவி சேனலை மாற்றணும், அதில் 2000 கோடிக்கு நான் சினிமா படம் எடுக்கிறேன்னு உதயையா பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அப்படியே 2 பட்டன் அமைக்க டிவி சேனல் எப்படி மாற்றினா சன் டிவியில் அரசு ஊழியர்களுக்கு காசு கொடுக்க காசே இல்லை, பைசா கொடுக்க மாட்டோம்னா 2000 கோடிக்கு படம் 2-3 சேனலுக்கு முன்னாடி பேசிக்கிட்டு இருக்காரு சின்னவர். 2 சேனலுக்கு அப்புறம் அரசு ஊழியர்களுக்கு காசு கொடுக்க காசு இல்லைன்னு சொல்கிறாரு. அப்போல்லாம் நம்மளாம் கிறுக்கனா அப்படின்னு எல்லாரும் யோசிப்பானா இல்லைங்களா? அப்போ ஒவ்வொரு மனிதன் என்ன ஆவான், தன்னை மாத்திரமே பாதுகாக்கணுன்ற இடத்துக்கு வந்துடுவான். இப்போ பார்த்தீங்கன்னா ஓவராலாகவே சமூகத்தில் வந்து நாட்டுப்பற்றுலாம் ரொம்ப குறைஞ்சு போச்சு. இந்த ஒரு ஃபேமஸ் டயலாக் ஒன்று இருக்குல்ல, இந்த நாடும் நாட்டு மக்களும்னு ஏதோ ஒரு டயலாக் ஒன்று இருக்கு பாருங்க, அதை போய் அவன் சொல்லி தர்றான். அப்போ இந்த சூழ்நிலையில் இருக்கக்கூடியவன் தான் இன்னைக்கு திமுகல இருக்கிறான். அப்போ அவங்க தலைவர் அரெஸ்ட் பண்ணால் அவன் போய் எப்படி நிற்பான்? இப்போ நான் அவங்கள தப்பு சொல்லல, ஆனால் உங்களுடைய அடிப்படை கொள்கையே கொள்கையற்ற தன்மைன்னு வச்சுக்கோங்க.
ஓகே.
அப்போ எவன் உங்க பின்னாடி வந்து நிற்பான்? அண்ணாதுரைக்கு ஒரு பிரச்சனைனா வந்து நின்ற ஒரு கூட்டம் இன்னைக்கு இவருக்கு ஒரு பிரச்சனைனா வந்து நிற்பானா? அது மேலே உள்ளவங்களுக்கும் தெரியும்ல.
கடந்த அரசியல் வரலாறுல பார்த்தீங்கன்னாக்க போராட்டம் நடக்கும், அதுக்கப்புறம் தான் ஒரு கைது நடவடிக்கை எடுப்பாங்க. இப்போ பாஜக வந்து போராட்டத்துக்கே வரலை, அதுக்கு முன்னாடி நாள் நைட்டே வந்து ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணுறாங்களே, அந்த அரசியல் எப்படி?
இல்லை, அவங்க இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போதைக்கு இவங்ககிட்ட பதவி இருக்குது, அதனால இவங்களை அரெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது வேலைக்கு ஆகாதுல்ல.
அது சட்டத்துக்கு புறமான ஒன்று தானே.
சும்மா ஒரு நாள் டிராமாவுக்கு தான் அது வேலைக்கு ஆகும். இது வந்து தயிர் சாதத்துக்கு ஒரு ஊறுகாய் கூட லாய்க்காகாது. இன்றைக்கி அரெஸ்ட் பண்ணி அடுத்த ஒரு மணி நேரத்தில் உங்களை ரிலீஸ் பண்ணி தான் அதுக்கு மேலே என்ன செய்ய முடியும் முதல்வர்? அப்போ ஒரு பர்டிகுலர் டயத்தில் இவங்க ஒரு விஷயத்தை செய்கிறாங்க BJPனா, அவங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ப்ரிப்பரேஷன் பண்ணுறாங்க. அவங்க அதுக்கு தகுந்தாப்புல வேண்டிய ஆதாரங்களை எல்லாம் திரட்டி ஒழுங்காக எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு வர்றாங்க. இப்போ பொதுமக்களுக்குமே தெரியும் இங்கே வந்து கோடிக்கணக்கான பணம் ஊழல் நடந்திருக்குன்னு. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திருச்சியில், I think 2-3 வருஷத்துக்கு முன்னாடி திருச்சி சிறைச்சாலைக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு கடலில் வந்து மெத்தாம்பிட்டமின் கடத்துனாங்க, ஆயுதம் கடத்துனாங்க, அதை ப்ரூஃபோட போய் என்ஐஏ தானே சார் பிடிக்குது?
ஏதோ ஆமாம்,
ஆமாம், என்ஐஏ வந்து பிடிக்கிறாங்க. எது? திருச்சி சிறைச்சாலைக்குள்ளேயே. அப்புறம் அவங்க இந்த மெத்தாம்பிட்டமின் சில போதைப் பொருள்களை விற்கிறவங்க சில முக்கிய அரசியல் குடும்பங்களில் உள்ளவங்களை வச்சு சினிமா படங்களை டைரக்ட் பண்ணி எடுத்தாங்க, அதுக்கு ப்ரொடியூசராக இருந்தாங்க, எல்லாம் படிக்கிறோம். அதே ஆள் அரெஸ்ட் ஆகி அவன் டெல்லியில் கொண்டு போய் வச்சுருக்காங்க. இந்த மெத்த வித்த யாரோ ஒரு பாய் ஒருத்தர், ஜாஃபர் சாதிக்குன்னு ஒருத்தர்.
ஜாஃபர் சாதிக்.
அவருக்கு இங்கே இருக்கிற சினிமா துறையில் உள்ளவன்லாம் ஃப்ரெண்டாக இருக்கான், அரசியல் துறையில் இருக்கிற ஃப்ரெண்டாக இருக்கான், நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். எல்லா டாஸ்மார்க்லையும் அவன் ரேட்டை கூட வைக்கிறான், இது பண்ணுறான், நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். எல்லா இடத்துலையும் கரப்ஷன் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டு இருக்கு, மக்கள் பார்த்துக்கிட்டே இருக்கிறான். அப்புறம் அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் சரியாக கொடுக்க மாட்டேன்றாங்க, அவன் மக்கள் பார்த்துக்கிட்டே இருக்கான். இப்போ பார்த்துக்கிட்டே இருக்கிற மக்களுக்கு தெரியாதா சார், இவங்க எல்லாமே இந்த பணம் ஒரு சில இடங்களுக்கு மாத்திரமே போகுது, சர்வசாதாரணமான மனுஷன் கஷ்டப்படுறான் அப்படின்னு சாதாரண ஆளுக்கு தெரியாதா? அப்போ அவன் அந்த அந்த கோபத்தை அவன் ரியாக்ட் பண்ண தானே செய்வான்.
மக்கள் எந்த அளவுக்கு பழகிட்டாங்கனாக்க அவன் பொழைக்க தெரிஞ்சவன் அப்படின்ற நிலைமைக்கு வந்துட்டாங்கல்ல. நல்லவனாக இருந்தாக்க இவன் பொழைக்க தெரியாதவன் அப்படின்ற ஒரு சூழ்நிலை இங்கே தமிழகத்தில் இருக்குது.
அதாவது சாணக்கியர் வந்து ஒரு வாக்கியம் ஒரு இடத்துல சொல்லுவார், the whole world revolves around the pivot of self interest அப்படின்வார். தமிழில் உலகம் சுயநலம் எனும் அச்சாணி வேரில் தன்னைத்தானே சுழர்வித்து கொண்டிருக்கிறது, எனினும் ராஜன் நீ அப்படின்னு சந்திரகுப்த மௌரியா பார்த்து சொல்றாரு. அவர் ராஜா கிட்ட சொல்றாரு, எனினும் ராஜன் நீ, நீயே அந்த அச்சாணி, நீ சுயநலத்தால் சுழன்று விடக்கூடாது, ஏனெனில் நீ சுழன்றாய் என்றால் சக்கரம் உடையும் வண்டி கவிழும்னுவர்.
சொல்கிறேன்,
உலகம் சுயநலம் என்னும் அச்சாணி வேரில் தன்னைத்தானே சுழர்வித்துக் கொண்டிருக்கிறது. சர்வ சாதாரணமான மனுஷன் ரோட்டுக்கு போனா அவன் தன்னுடைய சுயநலத்தை தான் சாப்பாட்டுக்கு வேணும், தான் சம்பாத்தியம் வேணும்னு தான் ஒவ்வொருத்தனும் வாழ்றான். அப்படி சாதாரண மனுஷன் வாழலாம். ஆனா அவங்கள கட்டுப்படுத்துற ராஜா இருக்கான்ல, அவனும் அதே மாதிரி லஞ்சம் வாங்க, சுயநலமா இருக்க, தான் பிள்ளைக்கு மாத்திரமே சொத்து சேர்க்கணும்னு நினைச்சு வாழ ஆரம்பிச்சான்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் இந்த சாதாரண மனுஷன் வாழவே முடியாத நிலைமை போயிடும். இன்னைக்கு சூழ்நிலை அப்படிதான் இருக்குது. இன்னைக்கு என்னன்னா, யார் யார் வந்து வியாபாரம் பண்ணணுமோ அவன்லாம் அரசியல் பண்ணிக்கிட்டு தர்றான், அரசியலே வியாபாரம் ஆயிடுச்சு. அப்படி இருக்கும்போது நீங்க வந்து வேற என்னத்தை எதிர்பார்க்க முடியும்? அப்ப இவங்களுக்கு மேல இன்னொரு சக்தி வருதுன்னு வச்சுக்கோங்க. அந்த சக்தி இந்த திருட்டுத்தனத்தை எல்லாம் கண்டுபிடிச்சு உங்களை அரெஸ்ட் பண்ணுமா பண்ணாதா?
கண்டிப்பாக பண்ணுவாங்க.
அப்படி பண்ணும்போது இவங்களுக்காக எவன் போய் நிற்பான்?
அப்போ சாதாரண மக்கள் என்ன நினைப்பான், என் கட்சிக்காரன் என்ன நினைப்பான், ஏண்டா நீ சம்பாரிச்ச, நீ உன் பிள்ளைக்கு சொத்து சேர்த்த, உன் குழந்தை குட்டியை வளர்த்துக்கிட்ட, நீ நல்லா இருக்க, நான் ரோட்டில் நிற்கிறேன், நான் கஷ்டப்படுறேன், இன்னைக்கு உன்னையும் அரெஸ்ட் பண்ணி கொண்டு போகிறான் ஒருத்தன்னா நான் உனக்கா ஏன்டா வரணும்னு அவன் நினைப்பானா இல்லையா? அப்போ அந்த சூழ்நிலை இருக்கிறனால நம்ம கேட்க வேண்டிய கேள்வி, முதல்வர் அரெஸ்ட் ஆவாரா இல்லையா அப்படின்ற கேள்வி நம்ம கேட்கக்கூடாது. அது கோர்ட்டு பார்த்து முடிவு பண்ண வேண்டியது. நாம பொதுமக்களை கேட்க வேண்டிய கேள்வி, ஒருவேளை அரெஸ்ட் ஆனால் எத்தனை பேர் அவருக்காக போய் நிற்பாங்கன்றது தான். அவருக்காக போய் நிற்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நிற்க மாட்டாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
நிற்கிற அளவுக்கு அவர் என்ன பண்ணியிருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இன்றைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க ஈவே ராமசாமி நாயக்கர் குறித்து ஏதாச்சும் ஒரு அவதூறு கருத்து பரப்புனாக்க அத்தனை திமுக தொண்டர்கள் ஒன்று கூடுறாங்கல்ல.
ஈவே ராமசாமி ஐயாவை பற்றி நம்ம தமிழ் இவர் இருக்கார்ல, யாரு, சீமான் ஐயா, அவர் வந்து ஏதோ பேசியிருந்தார்.
சீமான்
அவர் சில விஷயங்களை பேசியிருந்தார். என்ன நடந்தது? யார் என்ன பண்ணாங்க? ஒன்றுமே பண்ணலையே. சும்மா ஒரு ரெண்டு பேர் மாத்திரம் சும்மா போய் மியாவ் மியாவ் பூனைக்குட்டி மியாவுன்ட்டு வந்தாங்க. என்ன நடந்தது? அதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, ஈவே ராமசாமி ஐயா வந்து ஒரு ஊதப்பட்ட பலூன். அவருக்காக யாருமே போய் நிற்கலையே. யாராவது போய் நின்றாங்களா? நீங்கள் யாராவது ஒருத்தவங்க வேற சில பெரும் தலைவர்கள்னு சில பேர் இருப்பாங்க, அவங்களெல்லாம் பற்றி பேசிட்டா சும்மா இருந்துருவாங்களா மக்கள்? எத்தனை பேர் பின்னாடி போய் நிற்பான்? அதுலேருந்தே நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதுதான், ஈவேரா சார் வந்து அவ்வளோ ஒன்றும் மக்களுடைய மனசில் போய் நிற்கலை, இவங்களா சும்மா வந்து ஒரு ட்ராமா ஆடிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. பட் ஆனால் ஒரு பாயிண்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும் என்னன்னா, டிஎம்கே வந்து அதோடைய நெரேட்டிவ் செட்டிங்கில் வந்து ரொம்ப பெரிய ராஜாக்கள். ஒரு விஷயத்தை மக்கள்கிட்ட ஒரு மார்க்கெட்டிங் பண்ணி அவங்க மூளைக்குள்ளே கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஒரு பிரமாதமான வேலை செஞ்சுருப்பாங்க, எப்பயுமே செய்வாங்க. அதில் ஒரு ஆயுதம் தான் பெரியார். இப்போ Periyar as a tool of propaganda பாருங்களேன். எப்பயுமே ஒரு கட்சி ஒரு லெஜண்ட், ஒரு legacy and divisive philosophy, இது மூணு வச்சுருக்கோம். இப்போ திமுக பார்த்தீங்கன்னா தன்னுடைய லெஜண்டாக பெரியாரை வச்சுருக்கு, அவருடைய கதைகளை தன்னுடைய லெகசியாக வச்சுருக்குது. அப்புறம் அதோடைய பிரின்சிபிள், அவருடைய ஃபிலாசபியை வந்து அதோடைய கொள்கை அப்படின்னு சொல்லி வச்சுருக்கு. இப்போ அது அதிமுக எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு வந்து எம்ஜிஆர் வச்சுருக்கு அவங்களுடைய லெஜண்டுன்னு சொல்லி. இப்போ நாம் தமிழர் சீமான் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் வந்து இவர் இருக்கார்ல பிரபாகரன் ஐயா, அவரை தன்னுடைய லெஜண்டுன்னு வச்சுருக்காரு. இப்போ BJPக்கு தமிழ்நாட்டில் அப்படி ஒரு முகவரி இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ஒரு லெஜண்ட் இருக்கா BJPக்கு?
கடந்த காலம் அவங்க அரசியல் தலைவர்களை மையப்படுத்தி தான் இங்கே அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க.
அவங்களுடைய அரசியல் தலைவர்கள்
வாஜ்பாய், பிரதமர் மோடி இவங்கள வச்சு தான் அரசியல் பண்ணிட்டு.
அவங்கெல்லாம் நார்த் இந்தியாவில் வெளியூரை சார்ந்தவங்க எப்படி பார்த்தாலும் தமிழ்நாட்டுக்குள்ளே அரசியல் பண்ணணும்னா தமிழ்நாட்டில் உள்ள யாராவது ஒருத்தர் அவங்களுடைய கொள்கை சித்தாந்தத்தை அடிப்படையாக உள்ள ஒருத்தரை இவங்க கொண்டு வந்து நிப்பாட்டணும். இப்போ மகாராஷ்டிராவில் சத்ரபதி சிவாஜியை வந்து அவங்களுடைய லெஜெண்டாக வச்சுருக்காங்கல்ல. சத்ரபதி சிவாஜி இல்லாமல் மகாராஷ்டிராவில் உள்ள BJP ஒரு போஸ்டர் அடிக்காது. எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு சிவாஜி ஐயா படம் போட்டிருப்பாங்க, கரெக்டுங்களா?
ஆமாம், ஆமாம்,
இப்போ அதிமுகவுடைய போஸ்டர் பார்த்தீங்கன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு எம்ஜிஆர் படம் இருக்கும். இப்போ திமுகவுடைய போஸ்டர் பார்த்தீங்கன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல பெரியார் படம் இருக்கும், கரெக்டுங்களா?
ஆமாம்.
இப்போ தமிழ்நாட்டு BJPயுடைய போஸ்டரில் எங்கேயாவது ஒரு இடத்துல தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பெரும் தலைவருடைய ஃபோட்டோ இருக்கணும் அப்படின்றது உண்மையா இல்லைங்களா?
அது யாராக இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
என்னைய பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் பிறந்து நேஷ்னலிஸ்டா, அதாவது இந்திய தேசியத்தை தன்னுடைய கொள்கை மூச்சா இருந்து வாழ்ந்து தான் உயிரை இந்தியாவுக்காக கொடுத்த பாரதியார் தான் இந்தியாவின் கொள்கை லெஜண்ட், அதாவது தமிழ்நாட்டின் கொள்கை லெஜண்டா இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அப்படிப்பட்ட பாரதியாரையும் இங்கே இருக்கிற திமுக வந்து ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ளே சுருக்கிட்டாங்கல்ல.
திமுக வந்து பாரதியார் மாதிரி ஒரு பெரிய ஆள் வெளியே வந்தாருன்னா அவங்களுடைய எல்லா சித்தாந்தத்தையும் உடைச்சிருவோம் அந்த பெரும் சக்தின்னு அவங்க பயந்தாங்க பாரதியாரை பார்த்து. ஏன்னா அவர் அடிப்படையில் இவங்க பிராமின்னு சொன்னாங்க. பாரதியார் வந்து ஜாதிக்கு அப்பாற்பட்டவர். இருந்தாலும் இவங்க என்ன பண்ணாங்கன்னா அவர் பிராமின்னு, அவர் ஆரிய சித்தாந்தத்தை வந்து
சாதிகள் இல்லையடி பாப்பான்றதெல்லாம் பாடியிருக்காரு,
1907-8 தம்பி தாழ்த்தப்பட்ட குழந்தைங்களுக்கெல்லாம் பூணூல் போட்டு விட்டு ஆலய நுழைவு பண்ணவர்.
பண்ணார்.
இவங்கெல்லாம் அதுக்கப்புறம் வர்றாங்க. இப்போ இவங்க சொல்கிற பெரியார் கிரியார் அவங்க இவங்கன்னு ஒரு பெரிய லிஸ்ட்டை கூட்டு வருவாங்க பார்த்தீங்களா? இவங்கெல்லாம் அதுக்கடுத்து வர்றவங்க. இவங்க ஊட்டின ஊத்தப்பத்துக்கெல்லாம் மாவரைச்சி கொடுத்துட்டு போனவர் நம்ம ஐயா பாரதியார். அவர் விட்டுட்டு போன தத்துவார்த்த சிந்தனைகள் தான் பின்னாடி இவங்க எடுத்துக்கிறாங்க. இப்போ இதில் ஒரு ஆள் பெரிய ஆள், ஒரு ஆள் சின்ன ஆளுன்றதுக்கு இல்லை. ஆனால் இமயமலைக்கும் அந்த இமயமலத்துக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு சின்ன பெபிள் ஸ்டோனுக்கும் உள்ள வித்தியாசம் இருக்காப்பா? பாரதியார் அப்படின்றவர் வந்து ஒரு இமயமலை, பெரியாருன்றது அந்த இமயமலை அந்த தொடர் இமயமலை தொடரில் கீழே இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு கல். இப்போ பெரியாரை தூக்கி கொண்டு போய் இங்கே உட்காந்துக்கிட்டு இது பெரியார் மண்ணு, இது பெரியார் மண்ணுன்னா இது பெரியார் மண்ணான்னு என்னால் ஏற்றுக்க முடியாது. ஏன்னா இந்த மண்ணை சார்ந்தவர் தான் பெரியாருன்னு சொல்கிற அளவுக்கு இந்த மண்ணுக்கும் அவருக்கும் பெரிய லெவல்ல எந்த ஒரு ஒற்றுமையும் இல்லை. இப்போ உலகத்தில் எங்கே போனாலும் இந்தியாவை காந்தி மண்ணுன்னு அவங்க சொல்லுவாங்க. ஏன்னா இந்தியா மாதிரி ஒரு ஊரில் தான் காந்தி மாதிரி ஒரு ஆள் பிறக்க முடியும். காந்தி மாதிரி ஒரு ஆளை இந்தியா மாதிரி ஒரு ஊர் தான் மதிக்கவும் செய்யும். கரெக்டுங்களா? அமெரிக்காவில் காந்தி பிறந்து அமெரிக்காவில் இதே மாதிரி ஒத்துழையாமை இயக்கம்லாம் பேசியிருந்தா அங்கே ஒரு பையன் கேட்டிருக்க மாட்டான். அங்கே போய் நீ அடித்தா அடி வாங்கிக்கோ அப்படின்னு சொன்னால் அவன் கேட்பான்? அமெரிக்காக்காரன் கேட்டிருக்க மாட்டான்.
மாட்டேன்.
அப்போ இந்தியா காந்தியில தான் காந்தி இந்தியாவில தான் பிறந்திருக்க முடியும்.
இந்தியா மாதிரி ஒரு ஊர்ல இருந்தா இப்படி ஒரு உயிர் உருவாயிருக்கவும் முடியும். அந்த மாதிரி ஒரு விஷயம் பெரியாருக்கு இருக்கா? Periyar does he represent Tamil Nadu? அப்ப if he doesn't represent Tamil Nadu, அவர் இந்த ஊர்ல தான் பிறந்திருக்க முடியும்னு ஏதாவது இருக்கா? இல்ல இந்த ஊர்ல பிறந்தனால தான் அவருன்னு ஏதாவது இருக்கா? ரெண்டுமே கிடையாது. நீங்க பாரதியார் எடுத்துக்கங்க. இந்த தமிழ்நாடு என்னைக்குமே ஒரு நேஷனலிஸ்ட் பூமியாக தான் இருந்திருக்கு. தமிழ்நாடு என்னைக்குமே இந்திய தேசியத்துக்காக போராடக்கூடிய நாடாக தான் இருந்திருக்கு. சுபாஷ் சந்திர போஸ் ஆர்மிக்கு ஆள் வேணும்னு கேட்கும்போது போன முக்காவாசி பையன் நம்ம பைபிளில் தான், கரெக்டுங்களா?
ஆமாம்.
இப்போ நான் தனி தமிழ்நாடு வேணும்னு கேட்குறாப்புல பெரியார். எப்படிங்க அது ரெண்டும் சித்தாந்தம் சரியா வரும்? இந்திய திருநாடு என்னுடைய நாடுன்னு ஒவ்வொரு தமிழனும் இன்னைக்கு நேற்று இல்லை தம்பி, ரொம்ப வருஷமா இருந்திருக்கிறான். நான் இந்தியாவில இருந்து வேற, நான் தனி அப்படின்னு சொன்னவர் யாரு?
ஈவே ராமசாமி,
ஈவே ராமசாமி ஐயா. இவங்க ரெண்டு பேரும் எப்படி சித்தாந்த ரீதியில ஒன்னா வருவாங்க? இப்போ இவங்க சொல்றாங்க இவர் தான் பெண் அடிமைக்கு எல்லாம் பண்றாருன்னு. பெண் அடிமைக்கு பாரதியார் என்னைக்கோ எவ்வளவோ விஷயம் பண்ணியிருக்கிறார். நினைச்சு பாருங்க, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணும் சொன்னவர் யாரு? பாரதி.
பாரதியார்.
தமிழ் மொழியை பெரியார் என்னன்னு சொல்லியிருக்கிறாரு தம்பி? பெரியார் என்னன்னு சொல்லியிருக்காரு தமிழ் மொழியை?
அந்த வார்த்தையை நம்ம பயன்படுத்த வேண்டாம்.
அப்ப அவ்வளவு கேவலமா பேசியிருக்காப்புல தமிழ் மொழியை. அப்ப இதை எப்படி தம்பி நம்ம வந்து பெரியாரையும் பெரியார் பூமின்னு எப்படி தமிழ்நாடு சொல்லும்? தமிழை கேவலப்படுத்தி அவர் தான் பேசியிருக்காரு.
ஆமாம்.
இப்போ யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவனை போல் இளங்கோவை போல் பூமிதனில் யாதெங்கும் பிறந்ததில்லை சொல்றவர் யாரு?
பாரதி
பாரதியார். பெரியார் என்ன சொல்லியிருக்காரு? இன்னும் எவ்வளவு கேவலமா பேச முடியுமோ பேசியிருக்கிறாப்புல. இப்ப நம்மளால இது வந்து தமிழ் பூமி, இது தமிழ்நாடுன்றது பெரியார் மண்ணுன்னு அவங்க சொல்றதை எப்படி நம்மளால ஏத்துக்க முடியும்? பாரதியார் ஒரு சொக்க தங்கம். ஒரு சின்ன குறை அவர்கிட்ட உன்னால கண்டுக்க முடியுமா? யாராலாவது பாரதியார் மேல ஒரு குட்டி குறைய சொல்ல முடியுமா?
இதுவரை சொல்லி நான் கேள்விப்பட்டதில்லை.
நானும் தேடி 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 பார்த்துட்டேன், ஒரு குறை சொல்ல முடியாது தம்பி. நான் பெரியார் மேல நீங்க குறையெல்லாம் பட்டியல் போட்டு அடுக்கலாம். இவ்வளவு பெரிய தங்கத்தை இவங்க எல்லாரும் இந்த திராவிட கூட்டம் மொத்தமா சேர்ந்து அவர் பிராமணனா பிறந்த ஒரே பாவத்திற்காக இருட்டடி பண்ணி வச்சிருக்கானுங்க. அவரை யாருமே முன்னாடி கொண்டு வரல. பாவம் அந்த மனுஷன். அந்த ஆள் இருக்கும் போதே அவர் என்ன எழுதுறாரு?
இல்லைங்க, பிராமணனாக பிறந்தது பாவம் கிடையாது. அப்படி இவங்க ஒரு சூழலை உருவாக்கிட்டாங்க திமுக.
அவரு இங்க பிறந்தது நமக்கு புண்ணியம் தம்பி, நம்ம அவருக்கு செஞ்சது பாவம் தம்பி.
ஓகே.
பாரதியார் இந்த நாட்டுல பிறந்தது நமக்கு புண்ணியம் ஐயா. நம்ம எல்லாம் சேர்ந்து அவருக்கு செஞ்சோம் பாருங்க, அது மிக கொடூரமான பாவம்.
அந்த மனுஷன் அவரோட சாகிறதுக்கு முன்னாடி அவர் எழுதின சில கவிதையில எழுதுறாரு பாருங்க, கடவுள்கிட்ட வேண்டுறாரு. நல்லதோர் வீணை செய்தே அதை நலம் கெட புழுதியில் எரிவதுண்டோ, சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிகு அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ இம்மாநிலம் பயனுற வாழ்வதற்கு, சொல்லடி சிவசக்தி நில சுமையென வாழ்ந்திடர் குறைகுவையோ. இப்படி அழகான வார்த்தை சொல்றாரு பாருங்க. நம்மெல்லாம் போய் சாமி கிட்ட போயின்னா என்ன சொல்லுவோம்? எனக்கு நீ ஏற்கனவே கொடுத்த 10 லட்சம் பத்தாது, இன்னொரு 1 கோடி கொடு, எனக்கு அது பத்தாது இன்னந்தா, அப்படித்தானே தம்பி பெருமாள் கிட்ட போய் எல்லாரும் வேண்டான். 2000 கோடி கொடுத்துருக்கிறாரு, இருந்தாலும் அம்பானியும் அதானியும் போய் எனக்கு இன்னும் கொஞ்சம் கொடுன்னு தானே கேட்குறான். ஆனால் இவர் சொல்றாரு, இந்த உலகத்துக்கு பிரயோஜனமா வாழ்றதுக்கு எனக்கு ஒரு வழி கொடுமா, நான் எனக்குன்னு தின்னு தூங்கி வாழ்றதுல என்ன வாழ்க்கை இருக்கு தாயி, என்னை இவ்வளவு புத்திசாலியா படைச்சிட்டு இப்படி ரோட்ல அப்ஸ்டாண்டிங் அக்யூஸ்டா பாண்டிச்சேரிக்கு அலைய விட்டிய, என் ஜாதிக்காரனும் என்னைய தூக்கி அடிச்சு வெளியே துரத்தி விட்டான். ஏன் நீ தாழ்த்தப்பட்ட குழந்தைகளுக்கெல்லாம் பூணூல் போட்டு விடுற, கோயிலுக்கு அனுப்புற, இந்த பாரதியார் ஒரு லூசு, துரத்துங்கடா வெளியேன்னு துரத்தி விட்டான். கூட இருக்கிறவனும் துரத்தி விட்டான். அவர் செத்து போனதுக்கப்புறம் நம்ம எல்லாம் சேர்ந்து அவரை இருட்டடி பண்ணி அவரை வெளியவே தெரியாம அமுக்கி போட்டோம். மனுஷன் வாழும் போதும் அவளை வாழ விடலை, அவர் போனதுக்கு அப்புறமும் அவனை யாரையும் நினைக்க விடலை, எல்லா பக்கமும் இருட்டடிச்சு பண்ணி வச்சிருக்கிறானுங்க. இப்ப பாரதிக்குன்னு யாருப்பா இருக்கா? இப்போ நீங்கள் பாரதியாரோட ஹிஸ்டரி எடுத்து பார்த்தீங்கன்னா, அவர் ஃப்ரீடம் மூமெண்ட்டுக்கு போராடி இருக்காரு, உமன்ஸ் ரைட்டுக்கு போராடி இருக்காரு, பெண்கள் உரிமைக்கு போராடி இருக்கிறாரு, ஜாதிய கட்டுமானத்தை எதிர்த்து பேசியிருக்கிறாரு. மெட்ராஸ் ஜனசங்கம்னு 1907 உருவான நிறுவனத்தை இவர் ஒரு பங்குதாரராக இருந்து தமிழ்நாடு ஃபுல்லாக போராடி இருக்காரு. இதில் இந்த மெட்ராஸ் ஜனசங்கம் அதை மறந்துடாதீங்க. ஏன்னா இதெல்லாம் தான் இந்த திமுக காரன் என்ன பண்ணுவான், எடுத்து இவர் ஜனசங்கத்திலே இருந்தார், அதனால இவருக்கும் பின்னாடி வந்த பாரதிய ஜனசங்கத்துக்கும் சம்பந்தம் இருக்கு, அதனால BJPக்கும் இவருக்கும் சம்பந்தம் இருக்கு, இப்படிலாம் பேசுறவங்க எல்லாம் இருக்காங்க இந்த ஊர்ல. அப்ப ஒரு பக்கம் பார்த்தா இவர் வந்து பிராமின், அதனால இவர் இருட்டடி, இவர் ஜனசங்கத்தை சேர்ந்தவர், அதனால இருட்டடி. ஆனா அப்ப BJPயாவது இவர் எடுக்கணும் முன்னாடி. இப்ப BJP தான் எந்த போஸ்ட் அடிச்சாலும் இனிமே ஒரு ஒரு இடம் பாரதியாருக்கு இருக்கணும், தமிழ்நாடு ஃபுல்லா பாரதியாரை ஃபோக்கஸ் பண்ணி அங்கங்க கவிதை போட்டிகள், பேச்சு போட்டிகள், அங்கங்க பாரதியாருக்கு பெருமை சேர்க்கக்கூடிய செயல்களை BJP செஞ்சு அது மூலியமா BJP தமிழ்நாட்டில் எப்படி மகாராஷ்டிரால சத்ரபதி சிவாஜியை தன்னுடைய லெஜண்ட் அண்ட் லெகசியா உருவாக்குச்சோ, அதே மாதிரி தமிழ்நாட்டில் BJP பாரதியாரை தன்னுடைய லெஜண்ட் அண்ட் லெகசியா உருவாக்கணும். ஏன்னா பெரியாரை பத்தி அவன் பேசும்போது நீங்க பெரியாரை எதிர்த்து பேசிக்கிட்டே இருக்கிறீங்க. நீங்க பெரியாரெல்லாம் சின்ன ஆளு, அவர் சிறியார். உண்மையான பெரியவர், தமிழ்நாட்டின் உண்மையான பெரியவர் பாரதி தான். பாரதிக்கு நிகர் யாரும் இல்லை. தமிழ்நாட்டுடைய இமயம் பாரதி. அந்த பாரதின்ற இமயமலைக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு சின்ன சரளை கல்லு தான் பெரியார்.
இந்த சரளக்கல்லை தூக்கிட்டு ஒருத்தன் கத்திக்கிட்டே இருக்கிறான். நீங்கள் இந்த சரளக்கல்லுக்கு எதிர்த்து பேசிக்கிட்டே இருக்கிறீங்க. நீங்கள் பக்கத்தில் இருக்கிற இமயமலை நீங்களும் மறந்தா அப்புறம் யாரு தான் இருக்கா பாரதிக்கு? எங்களை மாதிரி ஆளுங்க பாரதியை முன்னாடி கொண்டு வாங்கன்னு ஏன் கதறோம்னா, ஒவ்வொரு தடவையும் திருடிவிட்டு கொள்ளையடிச்சிட்டு இவங்க லட்சக்கணக்கான கோடி பணத்தை நியூசிலாண்டுக்கும் சுவிட்சர்லாண்டுக்கும் சிங்கப்பூருக்கும் துபாய்க்கும் கொண்டு போய் அமுக்கி அமுக்கி வச்சுக்கிறானுங்க. அங்கே சினிமா படம் அங்கேருந்து எடுத்துக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இங்கே இருக்கிறவனுக்கெல்லாம் ஊற்றி கொடுத்துக்கிட்டு இவங்க டாஸ்மார்க்கில் வெளியில் போய் நிற்க, அந்த டாஸ்மார்க்லையும் கொள்ளையடிக்க, அதுலேயும் ஒரு கள்ளத்தனத்தை இது பண்ணி அதுலேயும் பாதி பேர் குடிச்சிட்டு சாக, இங்கே ஸ்கூலு ஃபுல்லாக ப்ரைவேட்டு ஸ்கூலாக நடத்துகிறாங்க, கவர்மெண்ட்டு ஃபுல்லாக டாஸ்மார்க் நடத்துது. இந்தியாவிலேயே அதிகமாக ப்ரைவேட் ஸ்கூல் உள்ள ஊர் இந்த ஊர் தான். எல்லாம் 2 லட்சம் 50,000 1 லட்சம்னு ஸ்கூல் ஃபீஸை போட்டு கொள்ளையடிச்சிக்கிட்டு இருக்கான். இப்போ இங்கே உள்ள சர்வசாதாரணமான மனுஷன் ஒன்று சினிமா போதையில் இருக்கான், இல்லை சரக்கு போதையில் இருக்கான், இல்லை நாடக போதையில் உட்காந்துருக்கு பொம்பளை எல்லாம். யாரும் யோசிக்க கூடாதுன்றதுல கிளியராக இருக்கிறாங்க. இப்போ உங்களை மாதிரி ஆளுங்க அங்கேருந்து ஏதாவது ஒரு வந்து செஞ்சீங்கனாலும் இவங்கெல்லாம் வேற, அவங்க நார்த்துலேருந்து வர்றாங்க, இவங்க வந்தால் முஸ்லீமுக்கெல்லாம் பிரச்சனை. நான் தெரியாமல் கேட்குறேன் தம்பி, 10 வருஷத்துக்கு மேலே ஆட்சி நடத்துதா இல்லையா BJP இந்தியாவில்?
ஆ,
என்ன முஸ்லீம்லாம் நல்லா தானே இருக்காங்க, என்ன ஆச்சு உங்களுக்கு? ஏதாவது ஆதா? முஸ்லீம் நல்லா இருக்காங்களா இல்லையா தம்பி?
நல்லா தான் இருக்கும்.
சரி, தமிழ்நாட்டில் நம்ம திங்கிற சோத்துல மண்ணள்ளியாக போட்டான் BJP, என்ன பண்ணான் அவன்? அவனை பற்றி இவ்வளவு கொடூரமாக ஒரு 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 சிம்பல் போட்டு வச்சுருக்காங்களே, நம்ம திங்கிற சோத்துல மண்ணள்ளியாக போட்டான் BJP, அவன் வந்து நம்மளுக்கு நிறையா நல்ல விஷயம் செஞ்சுட்டு தானே இருக்கான். இப்போ இவங்க உடனே வந்து அவன் வந்தனாலே நம்மளுக்கு அதாயிருச்சு இதாயிருச்சு, உத்தரப்பிரதேசத்தில் அதாச்சு இதாச்சுன்னு சொல்லி இவங்க ஒரு ட்ராமா போட்டு நம்ம மனசை கலைச்சி வச்சிருக்கிறானுங்க. ஆனால் நம்ம ஆளுங்களும் யோசிக்கிறது இல்லை. அப்படி என்ன இஸ்லாமியர்களுக்கு விரோதமாக BJP செஞ்சிருச்சு? BJP வந்து இத்தனை வருஷமா இருக்கு. பாகிஸ்தான்ல அவங்க 2 பேரும் ஷியா சன்னின்னு 2 பிரிவு ரெகுலராக சண்டை போட்டு கொண்டுக்கிட்டாங்க இல்லையா? அங்கேயாவது பாதுகாப்பு இல்லாத நிலைமை இருக்கு. ஒரு முஸ்லீமா பாகிஸ்தான்ல இருக்கிறது பாதுகாப்பா, இந்தியாவில் இருக்கிறது பாதுகாப்பானா? அன்னைக்கு ஒருத்தர் வீடியோவில் பேசுறாரு, நான் இந்தியாவில் இருக்கிறது தாங்க ஒரு முஸ்லீமா எனக்கு பாதுகாப்பு, இங்கே இந்த சன்னி ஷியான்னு 2 பேரும் அடிச்சுக்கிட்டு அங்கங்கே வெடியை வச்சு நாங்கள் செத்துக்கிட்டே கிடக்குறோம், அதுக்கு நாங்கள் நிம்மதியாக நல்லபடியே இந்தியாவே வாழ்ந்துட்டு போயிருந்திருக்கலாம் போல, ஏன் தான் இங்கே வந்தோமோன்னு ஒருத்தர் பேசுறாரு. அவர் ஒரு ஹிந்தி மொழியில பேசுறாரு, டிரான்ஸ்லேஷன் போட்டிருக்காங்க இங்கிலீஷில். அப்போ அடிப்படையில் ஒரு இஸ்லாமியர்களுக்கு இங்கே சந்தோஷமாக தானே வாழ்றாங்க. BJP ஆட்சிக்கு வந்து இத்தனை வருஷமாச்சு, எவ்வளவோ இந்த பாம்பு பிளாஸ்ட் அது இது எதுவுமே நடக்கலை. கோயம்புத்தூர் வெடி விபத்து, பாம்பே வெடி விபத்து, பார்லிமெண்ட்ல 2 தடவை அட்டாக்கு, எவ்வளவு பிரச்சனைகளை நம்ம பார்த்தோம். BJP ஆட்சிக்கு வந்து 10 வருஷமாச்சு, ஏதாவது நடந்ததா?
கிடையாது.
இப்போ இங்கே நிம்மதியாக இருக்கும். எவ்வளவு 4-வே ட்ராக்கு, எவ்வளவு கரண்ட் உற்பத்தி, எவ்வளவு பொருளாதார முன்னேற்றம், இதெல்லாம் நடந்திருக்கு தானே செய்யுது. நாம எதையுமே பார்க்கக்கூடாது. இவங்க ஒரு கட்டமைப்பை கொண்டு வந்து இவங்க மாத்திரம் கொள்ளையடிச்சு ஒரு குடும்பம் மாத்திரம் நல்லா இருக்கணும். கேட்டால் திடீர்னு பெரியாரை கொண்டு வந்து நிப்பாட்டுவாங்க.
இப்போ நாம் இதுக்கு எதிர்வினை ஆற்றுறதுக்கு பாரதியார் மாதிரி இன்னொரு பெரிய ஆளை கொண்டு வரணும். இப்போ நாங்கள் எங்களை மாதிரி ஆளுங்க முதல்ல இருந்து நாங்கள் சொல்கிறது என்னென்னா, நம்மளை ஏமாத்துறதுக்கு சில கட்சிகள் பிரமாதமான உருவங்களை உருவாக்கி கொண்டு வருது. பெரியார் மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு வந்து நாம் எல்லாம் வேற, நார்த் இந்தியன்ஸ்லேருந்து வேற அப்படின்னு ஒரு பிம்பத்தை உருவாக்குது. அதை எதிர்க்கணும்னா நம்ம பாரதி மாதிரி ஒரு ஆளை இங்கே நம்மளுடைய லெஜண்ட் லெகசியா, இது யார் பூமிடா, இது பாரதி பூமிடா, இது பெரியார் மண்ணு கிடையாது, இது பாரதியின் மண். அதை சொல்கிற தைரியம் நம்ம குழந்தைங்களுக்கு இன்னைக்கு உருவாகணும்னா நம்ம இன்னைக்கு அந்த விதையை போடணும். எல்லாராலையும் மறக்கப்படப்பட்ட மிகப்பெரிய சூரியன் பாரதி. பாரதி திரும்ப உதயமாகணும். அதுக்கு BJP தமிழ்நாட்டில் மிக ஸ்ட்ராங்கான செயல்களை செய்யணுன்றது எங்களுடைய விருப்பம் தான்.